ஓம் நம சிவாய. ஓம் வாராகி தாயே போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, நம் வீட்டை கூட்டி சுத்தம் செய்யும் துடைப்பத்தை இந்த இடத்துல மட்டும் வைக்கக்கூடாது. நம் கஷ்டத்திற்கு இதுவும் ஒரு காரணமாக அமையலாம். அது என்னங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நம்முடைய கஷ்டங்களை சரி செய்ய எத்தனையோ பரிகாரம் பூஜைகள்லாம் செய்கிறோம். ஆனால் நம்மளோட கஷ்டத்தை நம்ம கடந்து வரா மாதிரி தெரியாது. பிரச்சனை, துன்பம், துயரம் எல்லாமே நம்ம வீட்டில் சம்மணம் போட்டு உட்காந்துக்கும். இப்படிப்பட்ட பிரச்சனைக்கு கண்ணுக்கு தெரியாத நாம் செய்யக்கூடிய ஏதோ ஒரு தவறு காரணமாக இருக்கலாம். அதனால் அந்த ஒரு தவறை நம்ம திருத்திக்கிட்டோம் அப்படின்னாக்கா நிச்சயமாக நம்ம வீட்டுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும். கஷ்டத்திலிருந்து நம்ம தப்பிக்கலாம். நம் வீட்டை கூட்டி சுத்தம் செய்யக்கூடிய வேலையை இந்த துடைப்பம் செய்யுது இல்லையா? இந்த துடைப்பம் இல்லை அப்படின்னா நம்ம வீடு சுத்தமாக இருக்காது. அதனால் இந்த துடைப்பத்துக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையை நம்ம சரியாக கரெக்டாக கொடுக்கணும். துடைப்பம் தானே அப்படின்னு அலட்சிய போக்கில் அதை தூக்கி வீசுறது, அதை பராமரிக்காமல் அப்படியே போட்டு வைக்கிறது, காலால் எட்டி உதைக்கிறது, இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. துடைப்பத்தை வாரத்துக்கு ஒரு முறை கழுவிடணும். தண்ணியில் கழுவி வச்சுடுங்க. துடைப்பத்தை அதில் இருக்கக்கூடிய முடியோடு அப்படியே போடக்கூடாது. அழுக்கோடு அப்படியே இருக்கிற மாதிரிலாம் போடக்கூடாது. நம் வீட்டு குழந்தைகளை துடைப்பத்தால் அடிக்கிறது, துடைப்பம் பிஞ்சிடுங்கிற வார்த்தைகளை சொல்கிறது, இந்த மாதிரி வார்த்தைகள் இந்த மாதிரிலாம் பண்ணவே கூடாது. நம் வீட்டிற்கு மகாலட்சுமி அம்சத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பொருள்னாக்கா அது துடைப்பம் தான். ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அசுத்தம் எல்லாத்தையுமே அது சுத்தம் செய்யுது. நம் வீட்டில் அசுத்தம் இருந்தாக்கா மகாலட்சுமி நிச்சயமாக நம்ம வீட்டில் வாசம் செய்ய மாட்டாங்க. அதனால் இவ்வளோ பெருமைகள் கொண்ட இந்த துடைப்பத்தை நம்ம சரியான திசையில் வைக்கணும். எந்த திசையில் வைக்கணும், எந்த திசையில் வைக்கக்கூடாதுங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். துடைப்பத்தை நம்ம வீட்டில் தென்கிழக்கு வடகிழக்கு மூலையில் வைக்கவே கூடாது. தென்மேற்கு வடமேற்கு மூலையில் துடைப்பத்தை வைக்கலாம். நமக்கு வேறு வழி இல்லை, தென்கிழக்கு வடகிழக்கு மூலையில் தான் வைக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்துச்சு அப்படின்னாக்கா அந்த துடைப்பத்தை தரையில் வைக்காதீங்க. அதை ஒரு ஆணி அடித்து நூல் கட்டி துடைப்பத்தை மாட்டி மாட்டி வச்சிருங்க. அந்த காலத்தில் துடைப்பம் தனித்தனி குச்சியாக தான் இருக்குமா. அதை ஒரு நூலால் கட்டி தான் பயன்படுத்திக்கிட்டு வந்தாங்களாம். கயிறு கட்டி தான் துடைப்பத்தை பயன்படுத்தணும். அந்த கயிறு கட்டுறது துடைப்பத்திற்கு ஒரு கிரீடம் வைக்கிறது மாதிரியாம். இப்போ ஃபேஷனாக துடைப்பெல்லாம் வந்துடுச்சு. அந்த துடைப்பத்தில் கயிறுலாம் கிடையாது இல்லையா? நம்ம ஒரு சும்மா ஒரு நூலில் கயிறு எடுத்து துடைப்பத்தில் கட்டி விடலாம். துடைப்பத்தில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வராமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி செய்யலாம். நம்ம முன்னோர்கள் சொன்ன வழியை சில முறைகளை நம்ம பின்பற்றி வந்தாலே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அடித்து நம்ம விரட்டலாம். நம்ம வீட்டில் எந்த கஷ்டமும் வராது. இது போல் சின்ன சின்ன டிப்ஸை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டத்திற்கு சீக்கிரமாகவே நம்ம முற்றுப்புள்ளி வைக்கலாம். நம் வீட்டுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும். நம்பிக்கையோடு நீங்கள் இதை பயன்படுத்தி பாருங்கள். உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய துடைப்பத்திற்கு நீங்கள் மரியாதை கொடுத்து பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வறுமைகள் நீங்கி செல்வ வளம் பெருகும். துடைப்பத்தை வந்து இமேஜில் தெரியுது பார்த்தீங்களா, இந்த மாதிரி வச்சிங்கனாக்கா மிக சிறப்பு. இப்படி தான் வைக்கணும்னு சொல்கிறாங்க. இப்படி வைக்கிறது நம்ம வீட்டுக்கு நல்லதுங்கும்போது இப்படி வைக்கிறதுனால நமக்கு ஒன்றும் தப்பு இல்லைல்ல. நிச்சயமாக இந்த தகவல் உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வாராகி அன்னையின் அருளோடு எப்பொழுதும் உங்கள் வீட்டில் சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆரோக்கியம் நிலைத்திருக்கும். நன்றி.